வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 2483. பெயர் நர்மதா, எம்எஸ்சி. பிறந்த தேதி 1990. ஊர் புவனகிரி. நட்சத்திரம் ரோஹிணி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 3534. பெயர் சுஜிதா, பிஇ. பிறந்த தேதி 1996. ஊர் பாண்டிச்சேரி. நட்சத்திரம் அஸ்வினி. பதிவு எண் 3531. பெயர் கவிதா, பிஇ. பிறந்த தேதி 1994. ஊர் திண்டிவனம். நட்சத்திரம் பூரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். பதிவு எண் 3531. பெயர் கவிதா, பிஇ. பிறந்த தேதி 1994. ஊர் திண்டிவனம். நட்சத்திரம் பூரம். பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் 99 52 42 89 88. பதிவு எண் 22176. பெயர் தனலட்சுமி, பிஇ. பிறந்த தேதி 1992. ஊர் மயிலாடுதுறை.
இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம்.
நட்சத்திரம் பூரட்டாதி. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 3529. பெயர் சுபாசினி என்கிற யோகலட்சுமி, பிஇ. பிறந்த தேதி 1997. ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் மூலம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 2482. பெயர் அஸ்வினி, எம்சிஏ. பிறந்த தேதி 1992. ஊர் சிதம்பரம். நட்சத்திரம் அனுசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 3530. பெயர் ராகவி, எம்பிஏ. பிறந்த தேதி 1999. ஊர் திருச்சி. நட்சத்திரம் சித்திரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். 23236. பெயர் செந்தமிழ்வேந்தன், பிடெக். பிறந்த தேதி 1996. வேலை இன்ஜினியரிங். வருமானம் 1 லட்சம். ஊர் பாண்டிச்சேரி. நட்சத்திரம் புனர்பூசம். பதிவு எண் 2481. பெயர் சஹானா பிரியா, பிடெக். பிறந்த தேதி 1990. ஊர் சேலம். நட்சத்திரம் உத்திரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். எண் 23277. பெயர் அருண், பிஇ. பிறந்த தேதி 1988. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங். வருமானம் 1,10,000. ஊர் ஜெயங்கொண்டம். நட்சத்திரம் உத்திரம். பதிவு எண் 2476. பெயர் நிவேதா, எம்பிஏ பிஎட். பிறந்த தேதி 1995. ஊர் கடலூர். நட்சத்திரம் மகம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். எண் 24114. பெயர் முரளிதரன், டிப்ளமா. பிறந்த தேதி 1996. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் 40,000. ஊர் கன்னிகாபுரம். நட்சத்திரம் மகம்.
எண் 3527. பெயர் உமா மகேஸ்வரி எம்இ. பிறந்த தேதி 1993. ஊர் சென்னை. நட்சத்திரம் மகம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 24115. பெயர் ரமேஷ் எம்எஸ்சி. பிறந்த தேதி 1989. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் 48,000. ஊர் திண்டிவனம். நட்சத்திரம் உத்திரட்டாதி. பதிவு எண் 3527. பெயர் உமா மகேஸ்வரி எம்இ. பிறந்த தேதி 1996. ஊர் சென்னை. நட்சத்திரம் மகம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். பதிவு எண் 24119. பெயர் அரவிந்தன் பிஇ. பிறந்த தேதி 1988. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் 55,000. ஊர் கழனிப்பாக்கம். நட்சத்திரம் பரணி. பதிவு எண் 3526. பெயர் தேன்மொழி பிகாம். பிறந்த தேதி 2000. ஊர் சென்னை. நட்சத்திரம் விசாகம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். நம்பர் 24118. பெயர் விக்னேஷ் பிகாம். பிறந்த தேதி 1995. வேலை சூப்பர்வைசர். வருமானம் 1,40,000. ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் அஸ்வினி. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 3525. பெயர் பவித்ரா எம்பிஏ. பிறந்த தேதி 1997. ஊர் வளசரவாக்கம். நட்சத்திரம் பூராடம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். எண் 24122. பெயர் கோபிநாத் டிஎம்இ. பிறந்த தேதி 1990. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் 53,000. ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் பரணி. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 3528. பெயர் யமுனாதேவி பிஇ. பிறந்த தேதி 1990. ஊர் வேலூர். நட்சத்திரம் கேட்டை. இனிய இல்வாழ்க்கை.